கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மாயை மாயா அப்படின்லாம் இல்லை, எல்லாம் ரெண்டாக ஒன்றா புரிஞ்சுக்கிறாங்கன்னா இல்லூஷனையும் வந்து மாயான்னு சொல்கிற தமிழ் சொல்லியும் ஒன்றாக்கக்கூடாது. இல்லூஷன் வேறு, இல்லூஷனை நீங்களாக கற்பனை பண்ணிக்கிறது ஒரு விஷயத்தை. மாயை காட்சியெல்லாம் இருக்குதுல்ல, அது மாயை. சினிமா பார்க்குறீங்கள திரையில், அது வந்து மாயை. திரையில் பார்க்குற சினிமா இருக்குதுல்ல, அது என்ன? அது மாயை, மாய காட்சிகள். கனவு காண்றீங்களே, அது என்ன? அது மாயை. இந்த உலகத்தில் வாழ்கிறீங்களே, அது மாயா. மண்ணும் ஆகாயமும் சேர்ந்து இருக்குது எல்லாம். இப்போது இந்த யாரோ ஏதோ ஒன்று எடுத்தாலும் ஒன்று மெட்டீரியல் இருக்கும், அதுக்குள்ளே மெட்டீரியல் இல்லாத ஒரு விஷயம் இருக்கும். சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர், அது இன்றைக்கி கண்டுபிடிச்சி வேறு வச்சுட்டாங்க. 0 and 1 மாயா அண்ணா. இப்போ வந்து இது ஃபிசிக்கலாக நீங்கள் பார்க்கறதுனால அது என்ன ஆகுதுன்னா, மாயையிலையும் ரெண்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது நிலையானது இல்லை, உண்மையானது இல்லை. நீங்கள் சினிமா பார்க்குறீங்களா, அதில் சிவாஜி அழறாரு, சிரிக்கிறாரு, போகிறாரு, வராருன்றதெல்லாம் உண்மையிலேயே சிவாஜி வீட்டில் உட்காந்து இருப்பார். நீங்கள் சினிமா பார்த்து சிவாஜி இது மாதிரி சிவாஜி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே ஐயோ அப்படின்ட்டு என்ன பண்ணீங்க? அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் என்னை வளர்த்தான் பாட்டெலாம் பாடுவார். நம்ம அதை பார்த்து என்ன பண்ணிருப்பான்? அது நிற்போம். அவர் பக்கத்து வீட்டில் என்ன பண்ணிருப்பார்? அவர் பிரியாணியோ ஏதோ சாப்பிட்டு நிற்பார். ஐயோ இந்த சிவாஜி இப்படி ஆயிராரு நம்ம நினச்சிருந்தானே அதுதான் மாயை காட்சி. அது மாயை, இல்லூஷன். மாயான்றது வந்து வேற தலைப்பேர். இது மாயான்ற ஒரு தலைப்பு இருக்குது. சிவமும் சக்தியும், சிவசக்தி நடனம் ஆடுறாங்க. குங்குமம் திருநீரும். நீங்கள் ஒன்று நான் வந்து ரொம்ப பயங்கர பக்திமான்னு நினச்சி போகிறீங்க. நான் இதை விட ரொம்ப அதிகமான அதிபயங்கரமான தீவிரமான பக்திமான். இதுக்கெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை, சும்மா தமாஷ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து எந்த மத அடையாளங்களோ சிம்பிளோ எனக்கு தேவையில்லை பக்தி செலுத்துறதுக்கு. வித்தியாருக்கு தெரியணுன்ற கூட அவசியம் இல்லை. உட்காந்தா முருகா, ஏந்தா முருகா, நீ என்ன முருகா சொல்கிற ஆள் நான் இல்லை. ஆனால் உள்ளூரை நான் கடவுளை விட்டு ஒரு வினாடி கூட விலங்கினா கூட சாரி கேட்டுப்பேன். சரி, ரொம்ப சிரிப்பு காமிச்சு அதனால் ஒன்றா நினைக்க முடியல அப்படி சொல்கிற ஆள் நான். தூங்கிட்டேன்னா ஏந்து போகுது, எங்கே இருக்கிறேன்னு. இன்னைக்கு கூட இப்படி தான் ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக மூச்சினேன். இப்போ பகல் பார்த்தேன்னா நைட்டு பார்த்தேன்னா என்ன ஆச்சு, எங்கே இருக்கிறேன், ஏன் அப்புறமா எழுந்து பாயெல்லாம் பார்த்தேன். ஏன்னா அந்த ஊர் இந்த ஊர் வர மாற்றி மாற்றி பார்த்துனுங்கிறேன். திண்டுக்கல்ல இருக்கிறேன்னா சென்னையில் இருக்கிறேன்னா, ஆமாம் சென்னையில், ஏன் இங்கே சென்னையில் என்னத்துக்கு அம்மா ஓ நீ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு. அப்போ ஏன் அலாரம் அடிக்கலை, ஏன் அலாரம் அடிக்காமல் எழுந்துட்டோம்? நான் அம்மா அடிச்சு காமிச்சது, ஏய் சத்தியம் தான், நான் என் டைம் தான் வேலை செய்ய முடியும், உன் டைமுக்கு நீ ஏந்துனா நான் என்ன பண்ணுவேன்? புரியுதா? இப்போ மாயான்றது எது அப்படின்னா நான் ஏந்துக்குந்து. புரியுதா? ஏன் அதான் உண்மை. நான் வச்சுக்கிறேன் 4:32ன்னு இந்த டைம் சும்மா மாயை. நான் பிறந்து சாவறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு காலம் இருக்குதுல்ல, அது மாயா. எனக்கான நேரத்துக்கு பேர் மாயா, யாரோ உருவாக்கி வச்சுக்கிற நேரத்துக்கு பேர் மாயை. இதெல்லாம் உண்மை கிடையாது, சும்மா சொல்லுங்கிறோம். அடிகாரத்தில் இருக்கிற டைம்லாம் உண்மை கிடையாது. பூமி சுற்றுது அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரியாத வரைக்கும் அது என்ன இல்லை, உண்மை இல்லை. எனக்கு அவசியம் இல்லை, அதனால் அது வேணாம். எனக்கு அவசியம் இல்லாதது உண்மையாகவே இருந்தோமா கூட அவசியம் இல்லை தான், தேவையில்லை அது எனக்கு அப்படின்னு புரிஞ்சிடுச்சானா மாயா புரிய வரும். மாயை மேலே அக்கறை எடுத்துக்கினேன்னா போச்சு கதை. நான் பிறந்தேன் செத்துருவேன், இதுதான் உண்மை. ஸோ இது வந்து மா யாவால் ஆனது. இடையில நடக்கிற சம்பவங்கள்லாம் மா எய்யால் ஆனது. பார்த்துக்கோங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.